உம்ராவிற்கு ஹாஜிகளை அழைத்துச் செல்லும் புனித பணியில் பல வருடங்கள் அனுபவம் வாய்ந்த நிறுவனம் அல் மனாசிக் டிராவல்ஸ். அஷேக் அல் ஹாஜ் MAM Masood Ahmed Hashimi JP அவர்களின் வழிகாட்டலில் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. மேலதிக விவரங்களுக்கு அல் மனாசிக் டிராவல்ஸ், இலக்கம் 170, சர் ராசிக் ஃபரீத் மாவத்தை, காத்தான்குடி 3. தொடர்புகளுக்கு 0779000115.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. فبعد. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். Vaara Valam ஊடக நிறுவனம் நடாத்தி வருகிற இந்த தொடரிலே இன்றைய சிந்தனையாக அல்லாஹ்வின் அருளை பெறும் வழிகள் எனும் தலைப்பிலே சில முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நடுநிலையாக நீங்கள் செயல்படுங்கள், நிதானமாக செயற்படுங்கள், நேர்மையோடு செயற்படுங்கள், வரம்பு மீறாதீர்கள். அறிந்து கொள்ளுங்கள், உங்களில் யாரையும் உங்களுடைய நற்செயல்கள் ஒருபோதும் சுவனத்தில் நுழைத்து விடாது. மாற்றமாக அல்லாஹினுடைய கருணை, அவனுடைய பேரருள்தான் உங்களை சுவனத்தில் நுழைவிக்கும். நிச்சயமாக அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான நற்செயல் எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் தொடர்ந்து செய்யப்படுகின்ற நிலையான நற்செயலாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த ஹதீஸ் எங்களுக்கு மிக முக்கியமானதொரு கருத்தை சொல்லுகின்றது. அதுதான், நாங்கள் செய்கின்ற நற்செயல்கள், இபாதத்துக்கள் எங்களை ஒருபோதும் சுவனத்தில் நுழைத்து விடாது. ஒரு மனிதன் வணக்க வழிபாடுகளை பல்வேறு நோக்கங்களுக்காக செய்ய முடியும். மற்றவர்கள் தன்னை புகழ வேண்டும் என்பதற்காக செய்ய முடியும். இவ்வாறு பல நோக்கங்களுக்காக செய்ய முடியும். ஆனால் நாங்கள் உண்மையாகவே இஹ்லாசோடு, பணிவோடு, அல்லாஹ் மீதான அன்போடு செய்கின்ற போது அதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய கருணை, இரக்கம், அருள் ஏற்பட்டு அதன் காரணமாகத்தான் நாங்கள் சுவனம் நுழைய முடியும் என்ற கருத்தை தான் மேற்சொன்ன ஹதீஸ் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது.
அந்த வகையில் நாங்கள் இருக்கின்ற இந்த மாதமானது அருள்கள் நிறைந்த ஒரு மாதம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல ரமலான் வந்துவிட்டால் அருள்களின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாயில்கள் மூடப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன என்ற அந்த ஹதீஸ் எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லி காட்டுகின்றது. அதுதான் இந்த மாதத்தில் நாங்கள் அல்லாஹ்வின் அருளை பெற்றுக்கொள்வதற்காக எடுக்கின்ற அந்த முயற்சிகள் ஏனைய 11 மாதங்களிலும் எங்களுடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்க வேண்டும் என்பதைத்தான் நான் மேலே சொன்ன அந்த ஹதீஸ் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது. அந்த வகையிலே இஸ்லாம் அல்லாஹ்வினுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்கான பல வகைகளை, பல வழிவகைகளை காட்டி தந்திருக்கின்றது. அவற்றிலே மிக முக்கியமான சில அம்சங்களை இந்த தொடரிலே நோக்குவது பொருத்தம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே முதலாவது, நாங்கள் தொழுகையை பேணி பாதுகாப்பது, தொழுகையை நிலைநாட்டுவது அல்லாஹ்வினுடைய அருளை பெற்றுத் தருகின்ற ஒரு அம்சமாக காணப்படுகின்றது. வஅகீமுஸ் ஸலாத்த வஆத்துஸ் ஸகா வஅதீஉர் ரசூல் லஅல்லக்கும் துர்ஹமூன். தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஜகாத்தை கொடுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள், நீங்கள் அருள் பாலிக்கப்படுவீர்கள் என்று சூரா நூரினுடைய 56வது வசனம் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. அந்த வகையிலே தொழுகையை நிலைநாட்டுவது, தொழுகையை எங்களுடைய வாழ்க்கையிலே பேணுவது அல்லாஹ்வினுடைய அருளை பெற்றுத் தருகின்ற ஒரு முக்கியமான ஒரு வழிவகையாக காணப்படுகின்றது. அதே போன்று சுன்னத்தான தொழுகைகள் பல காணப்படுகின்றன. இவையும் அல்லாஹ்வினுடைய அருளை எங்களுக்கு பெற்றுத் தருகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறினான், ஒரு அடியான் நான் கடமையாக்கிய பல கடமைகளை வணக்கங்களை செய்து என்னை நெருங்குகின்றான். விசேடமாக சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களை செய்து என்னை நெருங்கிக் கொண்டே இருக்கின்றான். இறுதியில் அவனை நான் நேசித்து விடுகின்ற போது அவன் கேட்கிற காதாக, பார்க்கிற கண்ணாக, அவன் பிடிக்கிற கையாக, அவன் நடக்கின்ற காலாக நான் ஆகிவிடுவேன். அவன் என்னிடம் ஏதாவது கேட்டால் நான் அவனுக்கு வாரி வழங்குவேன். அவன் என்னிடம் பாதுகாப்பு கேட்டால் நான் அவனுக்கு பாதுகாப்பு வழங்குவேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் செய்கின்ற தொழுகை, குறிப்பாக சுன்னத்தான தொழுகைகள், எங்களை அல்லாஹ்வினுடைய அருளை, அல்லாஹ்வினுடைய அன்பை எங்களுக்கு பெற்றுத் தருகின்ற ஒரு இபாதத்தாக, ஒரு வழிமுறையாக காணப்படுகின்றது. அதே போன்று அல் குர்ஆனுக்கும் எங்களுக்கும் இடையிலான தொடர்பை அதிகரித்துக் கொள்வதும் அல்லாஹ்வினுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அம்சமாக காணப்படுகின்றது. ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த ரமலான் மாதம் எத்தகையதென்றால் இதில் தான் நாங்கள் மனிதர்களுக்கு நேர் வழிகாட்டக்கூடிய சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறிவிக்கக்கூடிய அல் குர்ஆனை இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹு தாலா தனது திருமறையிலே குறிப்பிடுகின்றான். எனவே அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட இந்த மாதத்திலே எங்களுக்கும் அல் குர்ஆனுக்கும் இடையிலான தொடர்பை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு இந்த மாதத்திலே நாங்கள் ஏற்படுத்துகின்ற இந்த தொடர்பு எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இருக்க வேண்டும். அதனைத்தான் அல்லாஹு தாலா எங்களிடம் எதிர்பார்க்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் குர்ஆன் உடையவர்களே, நீங்கள் அல் குர்ஆனை தலையணைகளாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம். காலையிலும் இரவிலும் அல் குர்ஆனை அதிகம் ஓதுங்கள், அதனை பரப்புங்கள், அதனை இனிய குரலில் ஓதுங்கள், அதன் கருத்துக்களை சிந்தித்து ஆராயுங்கள், நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட இந்த மாதத்திலே நாங்கள் அல் குர்ஆனை ஓதுவதோடு மாத்திரம் நின்று விடாமல் அதனுடைய கருத்துக்களை ஆழமாக விளங்க வேண்டும். அத்தோடு மாத்திரமல்லாமல் அதனுடைய போதனைகளை, வழிகாட்டல்களை எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் பின்பற்ற வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும். அவ்வாறு அல் குர்ஆனிய மனிதர்களாக நாங்கள் மாறுவோமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அருளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று அல்லாஹ்வினுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்கான இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக திக்ர் காணப்படுகின்றது. அல்லாஹ் தஆலா எங்களுக்கு இந்த உலகிலே பல வகையான அருட்கொடைகளை தந்திருக்கின்றான். அதற்காக நாங்கள் எந்நேரமும் எங்கிருந்தாலும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனு த்குருல்லாஹ திக்ரன் கதீரா. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள், நினைவுபடுத்துங்கள் என்று அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. எனவே நாங்கள் எந்த சந்தர்ப்பத்தில் இருந்தாலும் எங்கிருந்தாலும் அல்லாஹ்வை அவனுடைய அருட்கொடைகளுக்காக, அவன் எங்கள் மீது கொண்ட அந்த அன்புக்காக நாங்கள் நிச்சயம் அவனை ஞாபகப்படுத்த வேண்டும். அவ்வாறு ஞாபகப்படுத்துகின்ற ஒரு வழிமுறையாகத்தான் இந்த திக்ர் காணப்படுகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த திக்ரை ஒரு நாளைக்கு 100 தடவைகள் ஒரு மனிதன் ஓதுவானாக இருந்தால் நிச்சயமாக 10 அடிமைகளை உரிமையிட்ட நன்மைகளை பெற்றுக் கொள்கின்றான். 100 நன்மைகளை அவனுக்கு எழுதுகின்றான், 100 தீமைகளை அழிக்கின்றான். அதே போன்று ஷைத்தானிடம் இருந்தும் பாதுகாப்பு கிடைக்கின்றது. இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே அல்லாஹ்வின் அருளை மிக இலகுவாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வழிமுறையாக இந்த திக்ர் காணப்படுகின்றது. அதே போன்று சதக்கா செய்தல், அதே தான தர்மங்களை வழங்குதல், துஆ கேட்டல், அல்லாஹ்விடம் பிரார்த்தனை புரிதல் போன்ற விடயங்கள் கூட அல்லாஹ்வின் அருளை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறையாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே இந்த ரமலான் மாதம் எங்களுடைய உள்ளங்களை புடம்போட வந்த ஒரு மாதம். எனவே அல்லாஹ்வினுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்கான மேற்சொன்ன வழிமுறைகளை, இபாதத்துக்களை நாங்கள் செய்வதன் மூலம் அவனுடைய அருளை பெற்று நிலையான சுவர்க்கத்திலே மறுமையிலே நாங்கள் அனைவரும் ஒன்று கூட வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.